லவ் you guys, Courtallam ட்ரிப்ல கங்கனங்குளத்துல உள்ள ஆரியா ஹோட்டல் நல்லா சாப்பிட்டு எடுத்துட்டு குற்றாலத்துக்கு ஃபாஸ்ட்டாக கிளம்பி போயிட்டு இருந்தோம். இன்னும் குற்றாலத்துக்கு எத்தனை கிலோமீட்டர் சொல்லி மேப்பை பார்த்தா நாற்பத்தி மூணு கிலோமீட்டர் சொல்லி போட்டுருந்துச்சு. அந்த ரோட்டோரம்லாம் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாவே புளிய மரமாட்ட தான் இருந்துச்சு. போகக்கூடிய வழியில நொங்கு பனங்காலம் வர சுட்டு வச்சிருந்தாங்க. ரெண்டத்துல ஒன்று ஒன்று வாங்கிட்டு அந்த பனங்காய் எடுத்து ஃபர்ஸ்ட் சாப்பிட்டு பார்த்தேன். டேஸ்ட்டை பார்த்தீங்கன்னா உண்மையிலே தரமாட்டு இருந்துச்சு. அந்த சைடு ஃபுல்லாவே பார்த்தீங்கன்னா கடுமையான வெயிலாட்டு இருந்துச்சு. அந்த நேரத்துல நொங்கு சாப்பிடும்போது வெறித்தனமாட்டு இருந்துச்சு. அப்புறம் கொஞ்ச நேரத்திலே பழைய குற்றாலம் வந்துடுச்சு. அதை தாண்டி குற்றாலத்துக்கு வந்துட்டோம். குற்றாலத்துல என்ட்ரன்ஸ்ல உள்ள போகும்போது யார் இருந்தான்னு சொல்லி பார்த்தீங்கன்னா அடா நம்ம அண்ணாச்சி.
வந்துட்டானுங்களா?
அப்புறம் அண்ணாச்சி கூட போட்டோ வீடியோலாம் எடுத்துட்டு குற்றாலம் அருவியில போய் குளிக்க போகலாம்னு சொல்லி போயிட்டு இருந்தோம். நம்ம ஃப்ரெண்டை பார்த்தீங்கன்னா குற்றாலத்துல ரொம்பவே கூட்டமாட்டு இருக்கு, நான் குளிக்கல அப்படின்னு சொல்லிட்டான்.
என்னங்க எனக்கு ஒண்ணுமே புரியலையா?
குற்றாலம் வரைக்கும் வந்துட்டு குளிக்காம போனா எப்படி ஒரு காக்கா குளியலாவது போட்டு போயிரும் சொல்லி காக்கா குளியல் போட்டுட்டு இருந்தோம். நம்ம ஃப்ரெண்டை பாத்தீங்கன்னா
Butterfly, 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 where
அப்புறம் எல்லாருமே அருவியில ஒரு காக்கா குளியல போட்டு அங்க இருந்து கிளம்பிட்டோம். அப்படியே அங்க உள்ள கடையில வர சுத்தி பார்த்துட்டு எடுத்துட்டு நம்ம ஃப்ரெண்ட் வேற ஐந்தருவி போமால அப்படின்னு சொல்லி கேட்டுட்டே இருந்தோம். அங்க கிளம்பி போயிட்டு இருந்தோம். என்ட்ரன்ஸ்ல ஐம்பது ரூபாவுக்கு டிக்கெட் எடுத்துட்டு ஃபர்ஸ்ட் எங்க வந்தோம்னு சொல்லி பாத்தீங்கன்னா குற்றாலத்துல கூடிய எக்கோ பார்க் தான் வந்திருந்தோம். எக்கோ பார்க்க சுத்தி பார்த்துட்டு எடுத்துட்டு ஐந்தருவியில தண்ணி வரத இருந்து பார்த்துட்டு இருந்தோம். நான் உடனே எங்கேயாச்சும் குளிப்போமான்னு சொல்லி கேட்டா ஒருத்தனும் குளிக்க வரல. அப்புறம் எதுக்குல வந்தியே வாங்கல சாப்பிட்டு வீட்டுக்கு கிளம்புன்னு சொல்லி ஃபாஸ்டா கிளம்பி போயிட்டு இருந்தோம். நம்ம ஃப்ரெண்டு மாலை போட்டிருக்கிறதுனால நாராயண மெஸ்ல இருந்து ஒரு சாப்பாடு வாங்கிட்டா. நாங்க நான்வெஜ் சாப்பாடு எங்கே நல்லா இருக்குன்னு சொல்லி ஒரு ஆட்டோக்காரன்ட்ட கேட்டோம். அந்த பஸ் ஸ்டாண்டு பக்கத்துல இருக்கக்கூடிய அர்சத் புரோட்டா ஸ்டால்ல ரொம்பவே நல்லா இருக்குன்னு சொல்லி சொன்னாங்க. நாங்க அங்க இருந்து ஒரு மூணு சிக்கன் பிரியாணி வாங்கிட்டு ரோட் சைடுல ஒரு கூரைக்குள்ள வந்து உட்கார்ந்துட்டோம். நம்ம ஃப்ரெண்டு வாங்கின வெஜ் சாப்பாடு சாப்பிட்டு பார்த்துட்டு ரொம்பவே நல்லா இருக்குல்ல அப்படின்னு சொல்லிட்டு இருந்தா. பிரியாணி டேஸ்ட்டை பாத்தீங்கன்னா நார்மலா தான் இருந்துச்சு. நம்ம ஐடியா அப்படியே ஒரு ஃபாலோ பண்ணி ஒரு லைக்கை மட்டும் போட்டு விட்டுருங்க மக்களே.